அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. புத்தாண்டு பலன்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறக்க போகுது. இதை வச்சு நாம எண் கணித பிரகாரம் ஒவ்வொரு எண்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நாம இன்னைக்கு பார்க்க போறது ஐந்தாம் எண். இந்த ஐந்தாம் எண் கொண்டவர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். ஐந்தாம் எண்ணா நீங்க பிறந்த தேதி அஞ்சு பதினாலு இருபத்தி மூணா இருக்கலாம். அல்லது உங்களுடைய கூட்டு எண், அதாவது பிறந்த தேதி, மாதம், வருடம், இது மூணுத்தையும் கூட்டுனா வரக்கூடிய கூட்டு எண் ஐந்தாம் எண்ணாம் இருக்கலாம். அல்லது உங்களுடைய பெயர் ஐந்தாம் எண்ணில் இருக்கலாம், நாற்பத்தொன்னுல இருக்கலாம், முப்பத்தி ரெண்டுல இருக்கலாம். அப்போ உங்களுடைய எண்ணும் இது இருந்துச்சுன்னு சொன்னா இந்த பலன்கள் உண்டு. அடுத்து எழுத்துல உங்களுடைய பெயர் எழுத்து முதல் எழுத்து இ, உதாரணத்துக்கு ஏழு மலை, என், ஹெச், எக்ஸ் இதெல்லாம் இருந்ததுனாலும் இந்த பலன் உங்களுக்கு உண்டு. இந்த பலன் எல்லாம் உங்களுக்கு எப்படி நடக்க போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதை ஆதிக்கம் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். கூட்டி பாருங்க, ரெண்டு ரெண்டு அஞ்சு கூட்டுனா ஒன்பது வரும். ஒன்பதாம் எண் செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த ஆண்டு ஐந்தாம் எண்காரராக உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த சென்ற ஆண்டு நம்ம பார்க்கும் பொழுது எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா உண்மையிலே நல்லா இருந்திருக்கும். ஒரே ஒரு விஷயம், ஏமாற்றங்கள் நடந்திருக்கும். எதெல்லாம் அப்படின்னு சொன்னா நண்பர்களால் ஏமாற்றம். உங்களுக்கு நண்பர்களால் பெருத்த நஷ்டம், பண நஷ்டம் வந்திருக்கும். ஒரு சிலருக்கு கண்டிப்பா நடந்திருக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி தவறா இருந்திருந்ததா உங்களுக்கு மே மாசமோ அல்லது ஆகஸ்ட் மாசமோ உங்களுக்கு இந்த இழப்புகள் நடந்திருக்கும். இப்ப வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வீடியோ பாக்குறீங்க, பாக்குற நீங்க உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்றவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலான்னு இருக்கேன். சரி, இப்போ இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். செவ்வாய் புதன், இதுதான் இந்த ஆண்டு நீங்க செய்ய போறது. புதன் செவ்வாயோட சேர்ந்து எப்படி பயணம் செய்ய போறார்? பொதுவா புதன் ஆதிக்கம் கொண்ட நீங்க புத்திசாலிங்க. எதை எந்த நேரத்துல செஞ்சா ஜெயிக்கலாம் அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. அந்த எண் உள்ளவங்க எல்லாத்தையும் அனுபவிப்பாங்க, எல்லாத்துலயும் அறிவு உள்ளவங்களா இருப்பாங்க, எதையும் சீக்கிரம் புரிஞ்சுக்குவாங்க. அது மட்டும் இல்ல, ஒருத்தர்கிட்ட பேசணும், அவங்கள நட்பு ஆக்கணும் அப்படின்னு சொன்னா அருமையான நபர்கள் நீங்க தான்.
ஈஸியா குழந்தைத்தனமா அத்தனை பேர்கிட்டையும் பழகக்கூடிய ஒரு நண்பர்கள் நீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொன்னோம்னா, புதன் புத்திசாலித்தனமா செவ்வாயை அணுக போகுது. செவ்வாய் கோபக்காரன். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுமானா புதன் வந்து பாத்தீங்கன்னா ரம்மியில விளையாடக்கூடிய ஜோக்கர் மாறிங்க, எல்லாத்துக்கும் ஒத்து போகும். அப்போ புதன் செவ்வாயினுடைய விஷயங்களை எடுத்து செய்ய போறார். அப்போ ஒரு மண்மனை வாங்க போறாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. இது வரைக்கும் நான் ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தேன், வேலை கிடைக்கல. குறிப்பா நான் போலீஸ் துறைக்கு போகலான்னு இருக்கிறேன், நான் இராணுவத்துல சேரலான்னு இருக்கிறேன், நான் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் தொடங்கலான்னு பாக்குறேன். இதெல்லாம் வந்து நடக்குமான்னு தெரியல, நான் அதுக்கான பிளான்லாம் போட்டு வச்சிருக்கிறேன், செய்ய முடியல. இந்த வருடம் அதுக்குண்டான நாட்கள். அப்போ இந்த வருடம் அதெல்லாம் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் வெற்றியை தரக்கூடியதா இருக்கும். அதாவது ரியல் எஸ்டேட்ல லாபம், கமிஷன் தொழில லாபம், கம்யூனிகேஷன்ல லாபம், படிச்சிருக்கீங்க போட்டி தேர்வுல வெற்றி, குறிப்பா போலீஸ் துறைக்கு போறது வெற்றி, மருத்துவம் சார்ந்த துறை வெற்றி, கெமிக்கல் சார்ந்த துறை வெற்றி. சார் நான் வந்து ஒரு சின்னதா ஹோட்டல் நடத்திட்டு இருக்கேன், இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெருசா அதை மாத்தலாமா? மாத்தலாம். கேட்டரிங் படிப்பு நன்மையை கொடுக்கும். அப்போ செவ்வாயினுடைய விஷயங்கள்லாம் நீங்க எடுத்து செய்யும் போது ஜெயிக்கிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்க ஹிப்ருவா மாத்தும் போது நாளா வரும். அப்ப புதன் ராகு புத்திசாலித்தனமா இந்த வருஷம் லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய விஷயம் உங்ககிட்ட இருக்கு. ஷேர்ல போட்டீங்கன்னா லாபம் வரும், பார்த்து போடுங்க. அப்போ இதெல்லாம் செய்யறதுக்கு ஏற்ற உங்களுக்கு நாள் எது அப்படின்னு சொன்னா ஒண்ணு, மாதத்தில் வரக்கூடிய ஒண்ணு. ஒண்ணுனா என்ன? ஒன்னாம் நம்பர், பத்தொன்பதாம் நம்பர், பத்தாம் நம்பர், இருபத்தி எட்டாம் நம்பர். அதே போல மூணு, மூணுன்னா மூணாம் நம்பர், பனிரெண்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு, முப்பது, இந்த தேதிகள். அடுத்து ஆறு, ஆறுனா ஆறாம் தேதி, அடுத்து பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, அடுத்து ஒன்பது. ஒன்பது உங்களுக்கு உதவும். அப்போ ஒன்பதுனா ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழு. பாருங்க, இந்த எண் உள்ள பெயர் உள்ள நண்பர்களும் உங்களுக்கு உதவுவாங்கன்னு அர்த்தம். அப்ப அவருடைய பேரை கூட்டினா ஒண்ணு வருதா, அவருக்கு உதவி. அப்ப ஒண்ணுனா சூரியன், சூரியன் சொல்லக்கூடிய ஞாயிறு உங்களுக்கு நன்மை செய்யும். ஆறுனா சுக்கிரன், வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நன்மை செய்யும். மூணுனா குரு, வியாழக்கிழமை நன்மை செய்யும்.
ஒன்பதுனா செவ்வாய், செவ்வாய்க்கிழமை நன்மை செய்யும். இதுல சொல்லாதது எது? சனிக்கிழமை சொல்லலை, திங்கக்கிழமையை சொல்லலை. அப்ப எந்த இரண்டு நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களை நீங்க பயன்படுத்தலாம். ஒரு வேலையா போறீங்க, நீங்க இந்த ஓரைகளை பயன்படுத்தலாம். அப்ப குரு ஓரை உங்களுக்கு நன்மை செய்யும், சுக்கிர ஓரை நன்மை செய்யும். சார் புதனுக்கு குரு ஆகாது, என் கணித பிரகாரம் ஆகும், செஞ்சு பாருங்க, நன்மை நடக்கும். உங்க முன்னாடி எல்லாமே எண்கள் தாங்க. எண்கள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை தரக்கூடிய ஆண்டா இருக்கு. இப்போ நீங்க அஞ்சாம் தேதி பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா முழுமையான புதன் ஆதிக்கம், புத்திசாலித்தனமா எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டு. பதினாலாம் தேதி பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா சூரியன் ராகு, சூரியன் ராகு அபரீதமான வளர்ச்சி. என்ன ஒண்ணு கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கணும், வாயு சம்பந்தப்பட்ட நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப சரியான நேரத்துக்கு சரியானதை சாப்பிடணும். அடுத்து இருபத்தி மூணு இருபத்தி மூணாம் தேதி நீங்க பிறந்திருக்கிறீங்கன்னா சந்திரன் குரு, குரு சந்திரன் யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்க சந்திரன் குரு. அப்போ பெரும் பணத்தை சம்பாதிச்சு எதையாவது முதலீடு பண்றது, எதையாவது வாங்குறது இந்த வருடம் உங்களுக்கு உண்டு. அப்ப இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மையான ஆண்டு. அப்ப கவனமா இருக்க வேண்டியது எதில் அப்படின்னு சொன்னா டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்டதுல. ஒருத்தருக்கு எழுதி கொடுக்குறீங்க, இல்ல ஒரு சொத்து வாங்குறீங்க, இதுல எழுத்து பார்க்கணும், பதிவை பார்க்கணும், கம்யூனிகேஷன் பார்க்கணும். அதே போல இந்த ஆண்டு ஆதார் திருத்தம் பண்றது, பெயரை மாத்துறது, இல்ல கம்பெனிக்கு பேர் வேற மாதிரி வைக்கலாமான்னு நினைக்கிறது, இதெல்லாம் அற்புதமான ஒரு ஆண்டாயிரும். மொத்தத்துல இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மைகள் பல நடக்க காத்துட்டு இருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இது வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா பாக்குறீங்க, ஆனா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.